அனைவருக்கும் வணக்கம். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்து உங்களை சந்திக்கிறதுல வந்து மகிழ்ச்சி. உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால ஒரு தொடர்ந்து ஒரு ரெண்டு வாரங்களாக வந்து வீடியோ வந்து வெளியிட முடியல. முதல்ல அதுக்கு வந்து வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். இனி வரும் காலங்களில் அப்படி நடக்காமல் வந்து பார்த்துக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து நெகிழி பூதம் அப்படின்ற இந்த புத்தகத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து கிருஷ்ணன் சுப்பிரமணியம் அப்படின்றவர் வந்து எழுதியிருக்கிறாரு. மிகவும் ஒரு அற்புதமான ஒரு நூல், மிகவும் சின்ன ஒரு குட்டி புத்தகம். எல்லாருக்கும் தெரியும் நெகிழினா என்ன, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படின்றத பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அதை வந்து மக்களுக்கு வந்து சொல்லணும் அப்படின்ற அடிப்படையில் வந்து இந்த புத்தகத்தை பற்றி பேசுகிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச இந்த நெகிழி என்பது வந்து ஒரு பிளாஸ்டிக்கு, ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குருடாயிலோடைய மூலக்கூறு, அதனுடைய மெயினான மூலக்கூறு வந்து குருடாயில். அந்த குருடாயிலிருந்து தொழிற்சாலைகளுக்கு போயிட்டு பல வடிவங்களில் வந்து நெகிழி வந்து உருவாக்கப்படுது. இந்த நெகிழி மூலியமாக பல விதமான பொருட்கள் வந்து உருவாக்கப்படுது. உதாரணத்துக்கு வந்து நம்ம நெகிழி கவரு கேரி பேக்கில் ஆரம்பித்து அதை ஈஸியாக கொண்டு போக முடியும். கேரி பேக்கில் ஆரம்பித்து நம்மளை சுற்றி வந்து நெகிழியாகவே வந்து நிறைஞ்சிருக்கு. அப்படியான ஒரு காலகட்டத்தில் வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். பிளாஸ்டிக் வாளியாக இருக்கட்டும், தண்ணி பிடிச்சி வைக்கிறதுக்கு கேரி, டிஃபன் பாக்ஸு, எல்லா விதமான பொருளும், தண்ணி குடிக்கிற குடம், தண்ணி குடிக்கிற கிளாஸ்லேருந்து ஆரம்பித்து நெகிழி வந்து அப்படியே நம்மளை சுற்றி வந்து நிறைஞ்சிருக்கு. குழந்தைகளை விளையாடுற பொருட்கள்லேருந்து எல்லாமே நெகிழியாக இருக்குது. நம்ம அமர்ந்திருக்கிற வந்து நாற்காலி வரை இந்த நெகிழியோட பயன்பாடு வந்து தேவை தானே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணலாம். கண்டிப்பாக வந்து தேவை தான். ஆனால் வந்து அதில் இருக்கக்கூடிய பாதிப்புகளும் வந்து மிக அதிகம். அதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இதில் என்ன சொல்கிறாருன்னா, அந்த புத்தகத்தில் வந்து அந்த நெகிழி பேசுவது போல் வந்து உரையாடல் அமைஞ்சிருக்கு. நான் வந்து உங்களுக்கு வந்து நிறைய விதத்தில் பயன்படலாம், ஆனால் வந்து என்னால் இருக்கக்கூடிய பாதிப்புகளும் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெகிழி சொல்வதாக வந்து இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்கிறாரு. அப்போ என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் இந்த நெகிழி வந்து உண்டாக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆரம்பத்துலேருந்து ஆரம்பிப்போம். நெகிழி வந்து ஒரு பிளா ஒரு கவரில் ஆரம்பித்து நம்ம வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குன்னு பார்த்தோம். அப்போ இந்த நெகிழி என்பது வந்து மக்கக்கூடியதா அப்படின்னு கேட்டால் இது வந்து மக்கவே மக்காது. இது வந்து மறுசுழற்சி தான் செஞ்சுக்கிட்டே போகலாமாச்சு. இது வந்து மக்கும் தன்மை வந்து இதுக்கு கிடையாது. அப்போ மக்காத ஒரு பொருள் வந்து பூமியில் வந்து குவியும் போது ஒட்டுமொத்தமாக பூமியோடைய பரப்பளவையே வந்து ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய அளவு கூட வந்து வரலாம். இன் ஃப்யூச்சரில் வந்து அப்படியான ஒரு மாற்றத்தை கூட இந்த பூலோகம் வந்து சந்திக்கும். அப்போ இந்த நெகிழி என்பது போடும்போது இப்போ ஒரு கவரில் வச்சுக்கோ, அந்த கவரை கீழே நம்ம போடுறோம், தூக்கி வீசுகிறோம். அந்த கவர் வந்து மண்ணில் வந்து புதையுது. அதுக்கப்புறம் அது மக்குமானா மக்காது, அது அப்படியே இருக்கும். மழை துளியை உள்ளே அனுப்பாது, மண்ணுக்கு அனுப்பாது. அப்போ அதனுடைய யோசித்து பார்க்கணும் நம்ம கற்பனையில். தண்ணியை கூட உள்ளே அனுப்பாது. நம்ம எங்கேயாவது மழையில் வெளில போனால் கூட செல்லு மேலே வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரை உள்ளே போட்டு சுற்றி பாக்கெட்டில் போட்டு போகிறோம். அப்போ தண்ணி உள்ளே புகாது. அப்படின்னும் போது என்ன மாதிரியான விளைவுகளை உண்டாக்கும்? நம்ம தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய நெகிழியை வந்து எல்லோரும் சிந்திக்கணும். நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளவு நெகிழி வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும் இந்த இடத்துல. அப்போ அந்த நெகிழியால் என்ன மாதிரியான விளைவுகள் இருக்குது? சரி, இப்படி தான் சொல்லிட்டீங்க, மறுசுழற்சி செய்யலாம், வேறு வழி இல்லை. இல்லைன்னா நாங்கள் வந்து கொளுத்திடுறோமே, கொளுத்திட்டா அது வந்து அழிஞ்சிடும்ல, மக்காதுன்னு சொல்லிட்டீங்க, அதை வந்து நாங்கள் வந்து கொளுத்திடுறோம். அப்போ கொளுத்தும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த காற்று முழுக்க வளிமண்டலம் முழுக்க வந்து மாசுபடுத்துன்னு சொல்கிறார். இந்த வளிமண்டலம் மாசாயிடுச்சுன்னா நீங்கள் சுவாசிக்கும் போது உங்கள் நுரையீரல்லேருந்து உங்களுக்கு உடல் உபாதைகள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இந்த நெகிழியால் வந்து உருவாக்குது. ஸோ அதனால் வந்து கொளுத்துறது இருக்கிறதுலே பெருங்குற்றம், நீங்கள் தூக்கி கூட வீசிடலாம் அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. கனத்த இதயத்தோடு எல்லோரும் யோசிச்சு பார்க்கணும், இந்த நெகிழியால் எவ்வளவான விளைவுகள் இருக்குது, அப்போ இதுலேருந்து விடுபடுவது எப்படி, இந்த நெகிழி இல்லாமல் குறைப்பது எப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அவர் அவரே விளக்கம் தராரு. ஆனாலும் இன்னும் பாதிப்புகள் குறித்து ஒரு சில விஷயங்களை பேசணும். என்னென்னா, இந்த நெகிழியை வந்து நகரங்களில் இருக்கக்கூடிய மாடுகள் வந்து உணவுகளை வந்து சாப்பிடும்போது அதுவும் சேர்ந்து சாப்பிட்ருது. அப்போ ஒரு ஆய்வின் அடிப்படையில் என்ன சொல்கிறாங்கன்னா, சென்னையில் வந்து ஒரு நாளைக்கு பத்தொன்பது மாடுகள் வந்து இந்த நெகிழி சாப்பிட்டு வந்து உயிர் இருக்குது. அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, ஒரு மாடு வந்து கன்று போடுறதுக்காக வந்து ரொம்ப கஷ்டப்படும் போது அந்த மாடு வந்து கன்று போடாமல் கன்றுக்குட்டி இறந்துடுது. இப்போ அதனுடைய வயிற்றை கிழிச்சு ஆய்வு பண்ணும்போது அதற்குள்ளே வந்து அவ்வளவு நெகிழிகள் வந்து அடங்கி இருந்ததாக வந்து சொல்லப்படுது. நிறைய செய்தித்தாளில் நம்ம வந்து இதை படிச்சிருப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த நெகிழியை வந்து நீங்கள் தூக்கி போட்டு போட்டு ஒன்றும் நேராக போயிட்டு குப்பை மேடாகுது. அந்த குப்பை மேடுமே வந்து அந்த இடம் எப்படி ஆகுது, அந்த நிலங்கள் அப்படின்றத பற்றிலாம் விரிவாக பார்க்கலாம். இந்த மாடுல பாதிப்பு ஆரம்பித்து நீங்கள் தூக்கி போடுற குப்பைகள் என்ன ஆகுதுன்னா, மழை வந்து இந்த ஆற்றுலேயோ கரை காவாயிலோ கலந்து அது நேராக போயிட்டு கடல்லையும் போய் சேர்ந்துருது. அப்போ கடலுடைய அளவுலேயும் நெகிழியுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. அப்போ அதில் உண்ணக்கூடிய கடல்வாழ் உயிரினங்கள் நிறைய வந்து இறந்துருக்கு. திமிங்கலத்தை வச்சும் அதில் வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. திமிங்கலம் கூட நிறைய வந்து இறக்குது. அப்போ இந்த ஒற்றை நெகிழி, அதனால் இது ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி சிந்திச்சு பார்த்தீங்கன்னா நெகிழியோட பயன்பாடு மிக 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 குறைவு. இப்போ வந்து எதுக்கு எடுத்தாலும் நெகிழி. நம்ம கடைக்கு போகிறோம், ஒரு பொருள் வாங்குறோன்னா அதை கவர் இருந்தால் ஒன்றா அப்படின்னு கேட்டு நம்மளே கேட்டு வாங்குகிறோம். இல்லைன்னு சொல்லனா கூட வேறு எதாவது இருந்தால் போட்டு விடணும். அப்போ நெகிழி அப்படியே கற்பனையில் கண்ணை மூடி யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு கடையில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் சுற்றி வைக்க சுற்றி வச்சுக்கிறாங்க. ஒரு பிஸ்கட் பாக்கெட்டாக இருக்கட்டும், ஒரு இதுவாக இருக்கட்டும், ஒரு சோப்பாக இருக்கட்டும், எல்லாத்துக்கு மேலேயும் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக். அது இல்லாமல் அதை நம்ம வந்து வாங்கிட்டு போகிறோம், நம்மளும் பிளாஸ்டிக்கோடு தான் போகிறோம். அப்போ இந்த நெகிழி வந்து இவ்வளவு பயன்பாடு வந்து மக்கள் வந்து தினந்தோறும் நுகர்றோம். அதனால் வந்து பின்விளைவுகள் வந்து எவ்வளவோ இருக்குது. பூமிக்கு தண்ணி ஒழுங்காக போகிறதுல மா நிலத்தடி நீர் வந்து குறையுது. அதை சுற்றி வந்து உயிரினங்கள் சாப்பிட்டு செத்து போகுது. சு சுற்றுச்சூழலே சு சுத்தமுறாக பாதிக்குது. இப்படி கொளுத்துனீங்கன்னா காற்று மாசுபடுது. இப்படியான இதனுடைய பாதிப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த நெகிழியை வந்து விட்டொழிங்கள். அந்த நெகிழியிலேருந்து விடுபடுவது எப்படி? அப்போ என்ன சொல்லப்படுதுன்னா, குறைஞ்சபட்சம் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும், அத்தியாவசிய தேவைன்னா இந்த இந்த பொருள் வந்து நெகிழியால் உருவாக்கப்பட்ட இந்த பொருள் இருந்தால் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் மட்டும் நெகிழியால் பயன்படுத்தப்பட்ட பொருட்களை வாங்குங்க. இல்லைன்னா வந்து தவிருங்க. அதுக்கான மாற்று என்னன்றதை பற்றி யோசிச்சு வாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் கடைக்கு போய் கேரி பேக்னா தினந்தோறும் கையில் வந்து ஒரு மஞ்சள் பையோ இல்லை வந்து உங்கள் வீட்டுக்குன்னு ஒரு பையோ வாங்கி வச்சு அந்த பையை கொண்டு போங்க, தினந்தோறும் வாங்கிட்டு வாங்க. இப்போ ஒரு பால் வாங்குகிறோம், பால் வாங்க போகிறோம், பால் கவரில் கட்டாமல் ஒரு பாத்திரத்தை எடுத்து போய் வாங்கிட்டு வாங்க. இப்படி ஒவ்வொன்றாக நீங்கள் ஒன்று ஒன்றும் ஒரு நாளைக்கு வந்து எத்தனை குறைக்கிறீங்கன்னு எழுதி கூட வைக்கலாம். இப்போ குறைக்கும் பட்சத்தில் நீங்கள் இவ்வளோ தூரம் பயன்படுத்திங்கன்னா இவ்வளோ தூரம் குறைக்கணும்னா இந்த பூமிக்கு வந்து நீங்கள் நல்லது செஞ்சதாக அர்த்தம். இப்போ ஒரு பையை வந்து கூட எப்பயுமே வந்து பழக்கப்படுத்துறது ஒன்று. ரெண்டாவது வந்து தேவையில்லாத நெகிழி பொருட்களை வந்து நுகர்வதை வந்து தவிர்க்கணும். இந்த விளையாட்டு பொருள்லேருந்து எதெல்லாம் தேவையில்லையோ அந்த தேவையில்லாத பொருட்களை வந்து சுத்தமாக தவிர்க்கணும். இப்படி ஒவ்வொன்றாக நீங்கள் விடும் பட்சத்தில் ஒரு விதமான மாற்றத்தை வந்து நம்மளால் உண்டாக்க முடியும். இப்போ வந்து நம்ம சொல்கிறோன்னா நம்ம மாறினா தான் மக்கள் மாறுவார்கள். அப்போ ஒவ்வொன்றையும் நம்மளேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. இவர் இவர் வந்து சொல்லக்கூடிய அந்த ஆறு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து அதை வந்து நெகிழியை வந்து மறுத்துடுங்க, வேணாம் மறுத்துடுங்க. ரெண்டாவது வந்து குறைச்சிடுங்க, எவ்வளோ குறைக்க முடியுமோ நெகிழி வந்து குறைங்க. மூணாவது வந்து மறுமுறை பயன்படுத்துங்க. ஒரு முறை வாங்கிட்டீங்கன்னா அந்த கவரையோ அந்த ஒரு பொருளையோ மறுமுறை மறுமுறை அதையே பயன்படுத்துங்க. நாலாவது வந்து மறுசுழற்சி செய்யுங்க. இப்போ ஒரு நெகிழியிலேருந்து மறுசுழற்சி நம்மளால் செய்ய முடியாது, அரசாங்கம் செய்யும். இப்போ மறுசுழற்சி செய்வதற்கான ஏற்பாடை வந்து செய்யணும். திரும்ப வந்து மீட்டிடு மீட்டிடு அதை அது என்ன சொல்கிறாங்கன்னா எரிவாயு மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம் நெகிழியை அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் வந்து அப்புறப்படுத்து, இந்த நெகிழியே இல்லாமல் வந்து வாழ வந்து கற்றுக்கொள்ளணும். அப்போ இந்த நெகிழி என்பது ஒரு மிகப்பெரிய பூதம். இது வந்து வரும் தலைமுறைகளுக்கு நம் சுத்தமான ஒரு ஆரோக்கியமான சுற்றுச்சூழலையும் பூமியும் அவங்களுக்கு வந்து நம்ம ஒப்படைக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருவருடைய கடமை. அதனால் வந்து நெகிழி பயன்பாடை மே முடிந்த அளவுக்கு இல்லை, மே உங்களால் குறைக்க முடியும்னா இன்னையிலேருந்தே குறைச்சிடுங்க. இல்லை எனக்கு அத்தியாவசிக்கு ஏதாவது பயன்படுத்தணும்னா மட்டும் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இந்த காணொலியை கண்ட அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். வணக்கம்.